உலகெங்கும் உள்ள என் Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கின்ற 2025வது வருடத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகுது, குரு முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்றாங்களே, அப்ப சுபத்துவமான விஷயங்கள்லாம் எனக்கு நடக்க போதா, இது வரைக்கும் நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் நான் வந்து கிரகத்தின் வாயிலாக ஈர்த்து கொண்டு விடுவேனா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடும் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். குரு இப்போ ரிஷபம் அப்படின்ற வீட்டுல மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல அப்படியே டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அப்படியே கடந்து மே மாதம் மிதுன ராசிக்குள் மிருகசீடம் மூன்றாம் பாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க போகிறார். இதைத்தான் வந்து நம்ம குரு பெயர்ச்சின்னு சொல்றோம். இப்போதைக்கு ரிஷபத்திலிருந்து அப்படியே என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த நகர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா 2025வது வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி இரவு 10:30 10:30 மணிக்கு ஆரம்பிச்சு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. குரு என்ன பண்ண போறாரு, இனிமே அப்படியே மிதுனத்துல உட்காந்து நமக்கெல்லாம் அருள் பாவிக்க போகிறார். கிளியர்? ஆனா இந்த ஒரு சின்ன ஒரு பிளஸ் இருக்கு. அப்படியே என்ன பண்ண போறாரு குரு அப்படின்னா, ஒரு 4 மாசம் 5 மாசம் தான் அங்க இருக்க போறாரு. அப்படியே திரும்ப டிரான்சிட் ஆகி அதிச்சாரமாக கடக வீட்டுக்கு வர போறாரு. அங்க வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் மாசம் கடக வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆறாரு. திரும்ப வந்து நவம்பர் மாசம் அங்க வக்ரகதி ஆறாரு. திரும்ப டிசம்பர் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து திரும்ப எகைன் மேல் நோக்கி மிதுனத்தை நோக்கி போறாரு. அது மாதிரி மிஸ்மேஷான ஒரு குரு பெயர்ச்சி பலனாக இந்த தடவை இருக்க போகுது. இயல்பா வக்ரங்கள் ஆகும். அதிச்சாரமா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அப்படின்றது அடுத்த வீட்டு பலனையும் சேர்த்து கொடுக்கும். அதெல்லாம் போட்டு கம்பேர் பண்ணி இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் மிதுனராசி நேயர்களே, இப்ப வரக்கூடிய 2025ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சி எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான நன்மை தீமைகளை நான் அனுபவிக்க போகிறேன். நம்ம குரு தலைக்கு மேல வருதுன்றாங்க, காசெல்லாம் வரும்னு சொல்றாங்க, வருமா வராதா அப்படின்லாம் சொல்லி பார்த்தோமே. ஆனால் என்ன போகுது அப்படின்னா 1, 5, 9ஆம் இடங்கள் இயங்க போகிறது. குரு தலைக்கு மேல வந்து உட்காந்துருக்காரு. புதன் வீட்டில் வரக்கூடிய குரு. ஏற்கனவே நீங்க புத்திசாலியா, குரு வேற வந்து உட்காந்து இன்னும் கொஞ்சம் உங்களை அதிபுத்திசாலியாக்க போறாரு. ஸோ அப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, சிந்தனைகள் அனைத்தும் செயல் வடிவமாக போகிறது. நிறைய மிதுன ராசிக்காரங்க இது வரைக்கும் பிளான் போட்டு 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 வச்சுட்டே இருப்பீங்கல்ல, இந்த வருடம் அந்த பிளானை நீங்க செயல் வடிவம் ஆக்க போகிறீர்கள், எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு மேன்மை கிடைக்க போகுது.
ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, இது வரைக்கும் வீடு கட்டணும் கட்டணும் கட்டணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க, அதுக்கு பணம் சேர்க்கணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க, நிறைய பேங்க்கை வந்து அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இருக்கிறதுலே வந்து பயங்கரமான திங்கிங் அனலைஸ் யாருக்கு இருக்குன்னா மிதுனத்துக்கு மட்டும்தான். எங்கே என்ன கிடைக்கும், எங்கே இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக கிடைக்கும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியம் நடக்கும், இந்த மாதிரி எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு அதிக புத்திசாலிகள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். இயல்பாகவே அப்படிதான். ஏன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோட அமைப்பு அப்படி, குருவுடைய நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரம், Sevvai உடைய நட்சத்திரம், எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பண்ண போறீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க போட்ட பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப வீடு கட்ட போறீங்க. ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இடம் வாங்க போறீங்க. இது வரைக்கும் 10-15 விஷயத்தை போட்டு மண்டையில குழப்பிக்கிட்டே இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க போகிறது. இதுதான் பண்ண போறோம், இப்படிதான் பண்ண போறோம், இதன் மூலமாக இந்த வருமானத்தை பெருக்க போகிறோம், இதன் மூலமாக இந்த செலவு வரப்போகிறது, இந்த நாள் இப்படி இருக்க போகிறது, இந்த வருடம் இப்படி இருக்க போகுது, 2025வது வருஷம் இப்படி இருக்க போகுது, 2040ல நம்ம இப்படி இருக்க போறோம். ஆமா, ஏன்னா எப்பயுமே மிதுனமும் சரி கன்னியும் சரி நான் அடிக்கடி சொல்லுவேன், 2025ல உட்காந்து 2045 வரைக்கும் வந்து கணக்கு போட்டு வாழக்கூடிய ஒரு பயங்கரமான கால்குலேஷன் யாரு அப்படின்னா அது வந்து புதன் தான். அப்போ உங்க வீட்டுக்கே குரு வராரு. ஏன்னா குரு ஆல்ரெடி மல்டிபிள், நான் சொன்ன மாதிரி முழுமையான சுபகிரகம் உங்களுக்குள் வரப்போகிறதுனால என்ன ஆக போகுதுன்னா சுபத்தன்மை அடைய போகிறீர்கள். என்னதான் 10ல உட்காந்து கர்மத்தை இண்டிகேட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஆடிட்டிங், லைஃப் ஆடிட்டிங்கை தூக்கிட்டு இருந்தாலுமே இந்த பக்கம் குரு உட்காந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ண போறாரு. சூப்பரான டைம் பீரியட் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம். எனக்கு தெரிஞ்சு எல்லா ராசிக்குமே இந்த ஒரு வருடம் சூப்பரா இருக்க போதுங்க. ஏன்னா குருவுடைய டிரான்சிட் வந்து அவ்வளோ நல்ல காலபுருஷனுடைய 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமர்தல் அப்படின்றதே ஒரு மிகச்சிறந்த யோகம் தான். அது வந்து ஒரு மோசம்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. அவ்வளோ நல்ல ஒரு வீட்டில் தான் வந்து உட்கார போறாரு. கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சேமிப்பு உயர போகிறது. பிளான் எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் வந்து முஸ்லீம் கண்ட்ரிக்கு போயிட்டு வர போறீங்க. போனீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க, சரியா? நிறைய பேர் வந்து சிங்கப்பூர், மலேசியா மாதிரி, இல்லை யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மாதிரி, இல்லை வந்து தோஹா மாதிரி, கத்தார் மாதிரி, சவுதி மாதிரி, இந்த மாதிரி முஸ்லீம் நாடுகளுக்கு போக போறீங்க. அப்போ கிறிஸ்டின் நாடுக்கெல்லாம் போக மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து ஏதாவது பக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டோட கனெக்ட் ஆக போறீங்க. ஸோ what ever it is, இந்த தடவை வந்து இந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்குள் நிகழப்போகிறது ஒரு பக்கம். ஓகே, ஏன் இருக்கிற நட்சத்திரம் திருவாதிரை, அது ராகு குறிக்கூடிய நட்சத்திரம். அந்த இடத்துல குரு வரும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகிறது. நிறைய பேருக்கு ஃபாரின் டிராவல் கிடைக்க போகிறது. 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தான் Mithunam. அந்த மிதுனத்துல வந்து குரு உட்கார போறாரு அப்படின்ற போது உங்களுடைய 1, 5, 9ஆம் இடங்கள் பார்வை செலுத்த போறாரு குரு. சரியா? குருவோட விசேஷ பார்வை 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் இதெல்லாம் இயங்க போகுது அப்படின்ற போது இந்த இடங்கள் எல்லாம் வழுக்க போகிறது. இயல்பாவே துலாம்ல வந்து குருவோட பார்வை, இந்த பக்கம் வந்து தனுசுல வந்து குருவோட பார்வை, இந்த பக்கம் கும்பத்துல குருவோட பார்வை, அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தா சூப்பரா தான் இருக்கு. கவலைப்படுற மாதிரி எதுவுமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.
எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் கவனங்க, ஹெல்த் மட்டும்தாங்க. ஹெல்த்தை போட்டு தாக்க போறாரு. நான் திரும்பவும் சொல்றேன், ராசி பலன் சொல்லுவதோ இல்லை ராசி பலன் பார்ப்பதோ இந்த இடத்துல இருந்து இது நிகழப்போகிறது, இதுல கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கலான்றதுக்காக மட்டுமே தவிர யாராலையும் இது மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்றால் உடல்நிலையில் மட்டும்தான் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இடத்த பார்த்துக்கணும், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கணும், கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கணும், ரத்த அணுக்களை பார்த்துக்கணும். ஏன்னா Sevvai வந்து உட்காந்துருக்காரு, அதனால ரத்தம் சார்ந்த விஷயத்தை சூடேற்றுவார். குரு அப்படின்னாலே கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயம் தான், வயிறு சம்பந்தப்பட்ட இடத்த பார்த்துக்கணும். புதன் அப்படின்னாலே வந்து நர்வ் சிஸ்டம் ஃபுல்லாக புதனோட கண்ட்ரோல் தான். அப்போ நரம்பு தளர்ச்சி, நரம்பு வீக்கம், நரம்பு சம்பந்தப்பட்டு தலைவலி வர்றது, கண் பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை அப்படி லைட்டா ஏற்றி விடுறதுக்கான வாய்ப்பையும் இந்த பக்கம் உட்காந்து குரு வந்து கிரியேட் பண்ணுவார். ஸோ மிதுன ராசிக்காரங்க இதுல மட்டும்தான் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர மற்ற எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேருக்கு புதிய தொழில் தொடங்க போறீங்க, அடுத்த தொழில் போட போறீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியடா இருக்க போகுது. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை, சூப்பரா இருக்கு. வேலை செய்யறவங்களுக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கலன்னு தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் வீட்டுல உட்காந்து வேலை பார்ப்பதற்கான வருமானம் வரைக்கும் போகுது. நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், புத்தி அதிகரிக்க போகிறது. ஏன்னா சுபத்துவமான கிரகம் இயல்பாவே எனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா? என்னோட கேரக்டரு பிளஸ் பண்ணப்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? நான் இயற்கை சுபர், புதன்னால இயற்கை சுபர், அதோட சேர்ந்து குருவும் இயற்கை சுபர் சேரும்போது ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி ரெண்டு விதமான தன்மை இயங்க போகிறது. அப்போ மல்டிபிளான தொழில்கள் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய, இல்ல வருமானம் பார்க்க முடியுமா என்கிற ஒரு ஆவலை தூண்டக்கூடிய வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இயங்க போகிறது. கரெக்ட். இது வரைக்கும் ஒரு வீடு வச்சிருந்தீங்கன்னா இன்னொரு வீடை நீங்க வாங்கி போடுவீங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலையை பார்ப்பீங்க. இல்ல நம்ம ஒரு 3-4 வேலை ஒட்டுக்கா உட்காந்து பார்க்கலாமான்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எல்லாம் கூடும். வீட்டுல உட்காந்து வேலை பார்க்கலாமான்ற போக்கும். நிறைய வந்து பெண்கள் அப்படின்றவ தொழில் முனைவோரா ஆவதற்கான நேரத்தை இந்த தடவை குரு கொடுக்க போறாரு. எக்கச்சக்க கடனா இருந்ததுன்னா கடன் நிவர்த்தியா போகுது. இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்லணும்னா பெரிய கடன் கிடைக்க போகுது. கோடிக்கணக்கில் பணம் கிடைப்பதற்கான, கோடிக்கணக்கில் பணம் வருவதற்கான, இல்ல வந்து பேங்க் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. நிறைய வந்து வெளிநாட்டு பணம் அப்படின்றது முதலீடா உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கான வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கவங்க இங்கே வர போறீங்க, இங்க இருக்கவங்க வெளிநாட்டுக்கு போறீங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து சூப்பரான டைம் பீரியட் கிரியேட் ஆக போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா படிக்க போறீங்க மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா 5ஆம் இடம் குருவோட பார்வை படுறதுன்றதே அதி அற்புதம் இல்லையா? பஞ்சமஸ்தானம் எங்க போகுதுங்க, வேற என்ன வேணும்? 5ஆம் இடம் தாங்க எல்லாமே. காதல், கற்பனை, தொழில், இறையருள், பாக்கியம் எல்லாம் இதெல்லாம் இயங்க போகுதுன்ற போது வேற என்ன வேணும் சொல்லுங்க? அதன் மூலமாக வரக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த 5ஆம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில இருக்காருன்ற போது வேற என்ன வேணும்?
ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம் அப்படின்றது உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வருடமாக அமைய போகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய திட்டமிடலை வந்து அதற்கான வழிகாட்டுதல் கிடைக்க போகுது. நண்பர்கள், மிதுனம்னாலே நண்பர்கள் தான். நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் கிடைக்க போகுது. பழைய புதிய கூட்டாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதன் மூலமாக ஒரு ப்ராஃபிட்டை எடுக்க போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம் சேரப்போகிறது. இது வரைக்கும் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, இட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் அதெல்லாம் நடக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு சின்ன ஒரு மைனஸ் மூலமாக ஒரு ப்ளஸ் அப்படின்றது கிடைக்க போகிறது. ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அம்மாவோட உடல்நிலையில் கவனமா இருக்கணும், உங்களோட உடல்நிலையில் கவனமா இருக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும், உங்களுடைய வீட்டுக்காரோட, மொத்தத்துல குடும்பத்துல உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த Guru Peyarchi அப்படின்றது இருக்க போகுது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குங்க. பாக்கியம் கொடுக்க போறாரு, என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி 9ஆம் இடம் இயங்க போகிறது. ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலமாக ஒரு விஷயம் கிடைக்க போகுது. மிதுனத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து கலை சம்பந்தப்பட்ட துறையை மேற்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயரப்போகிறது. பிரம்மாண்ட வெற்றியா இருக்க போகுதுங்க, சாதாரண வெற்றியெல்லாம் இல்லை, பிரம்மாண்ட வெற்றியா இருக்க போது. நீங்க ஒரு என்ன சொல்றது, தொழில்நுட்பத்தின் மூலமாக உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கான பணவரவு இல்லை, உங்களுக்கான விஷயங்கள் நடக்க போகுது. நீங்க சின்ன மளிகை கடை வச்சுட்டு இருந்தா கூடங்க, சின்ன நீங்க மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தா கூட, சின்ன ஒரு விஷயம் வச்சிருந்தா கூட, இன்னுமே என்ன பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் எலக்ட்ரானிக் ஐட்டம்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படின்றது இருக்க போகுது. இனிமே எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜிபே வந்து நிறைய போகுது, பணப்புழக்கம் அப்படின்றது கம்மியாகி இந்த எலக்ட்ரானிக் பரிவர்த்தனை அப்படின்றது நடக்க போகுது உலகத்துக்கே. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இது இன்னுமே அதிகமாக இயங்க போகிறது. அப்போ மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனம் கவனம் கவனம். புதன் வீட்டுக்கு குரு வராரு அப்படின்ற போது அவர் வந்து கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கொஞ்சம் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இண்டிகேட் பண்ணுவார். அந்த இடங்கள்ல வந்து பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் சுகர் டெஸ்ட்லாம் எடுக்கிற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அம்மாக்கோ இல்லை வீட்டில் யாருக்கோ வந்து பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகரோ பிபியோ கொலஸ்ட்ராலோ இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு ராகுவோட டிரான்சிட்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்ற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே வருவதற்கான டைம் பீரியடாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, சூப்பராக இருக்க போகுது, எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. இன்னுமே எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம்லாம் வந்து திரும்ப குரு என்ன பண்ணுவார்னா கடகத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 மாதம் ஜாக்பாட்டு தான். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ஜாக்பாட்டோ ஜாக்பாட்டு தான். ஏன்னா 2ஆம் வீட்டுக்கு குரு வந்துடுவார். அதனால கவலையே பட வேண்டாம். ஸோ கொஞ்சம் அப்படி இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லலாம் வந்து கொஞ்சம் அப்படியே காட்டுவார் உங்களுக்கு.
யாருக்கெல்லாம் குரு வான்னு போட்டிருக்கோ, வக்ரமாயிருக்கோ மிதுன ராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து நவம்பர் டிசம்பர்ல சூப்பரான டைம் பீரியட் கிரியேட் ஆக போகுதுங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரு அங்கே வக்ர நிவர்த்தி ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தையும், மிகச்சிறந்த மாற்றத்தையும், மிகச்சிறந்த பண வரவையும், மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும், வாழ்வியல் முக்கியமான ஒரு நபர்கள் மீதான ஒரு சந்திப்பையும், அதன் மூலமான ஒரு ஆதாயத்தையும், ஒரு கம்யூனிகேஷன் மூலமான ஒரு தரகு ஏஜென்ட் மூலமாக, ஒரு கமிஷன் பேஸ் மூலமாக உங்களுக்கான ஒரு வருமானத்தை பெருக்குவதற்கான நேரத்தை கண்டிப்பாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் குரு. யாருக்கு வானு போட்டிருக்கோ அவங்களுக்கு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த முதல் ஒரு 4 மாதங்கள் நன்றாகவே இயங்க போகிறது. கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷமும் நல்லா இருக்கு, அடுத்த வருஷம் அதோட நல்லா இருக்குன்ற போது கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. உடலில் கவனம். நான் 4 தடவை விட்டு விட்டு திரும்ப திரும்ப இதையே அழுத்தி அழுத்தி சொல்றேன் அப்படின்னா அதுல கொஞ்சம் பார்த்துக்கங்க. பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த உக்கிர தெய்வங்களான அந்த காளி வழிபாடு, பிரத்யங்கா தேவி வழிபாடு அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சா உங்க குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு முடியும்னா கொஞ்சம் பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு வரக்கூடிய தேவையற்ற வீண் செலவுகளையும், தேவையற்ற உடல் உபாதைகளையும், தேவையற்ற மருத்துவ செலவுகளையும், தேவையற்ற கடனையும் வந்து நடக்க விடாமல் காப்பாற்றும். அதனால் கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றது மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றம் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஓகே, இல்லைங்க நான் எங்கேயோ இருக்கேன், என்னால் அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா சும்மா உங்களோட குலதெய்வ ஃபோட்டோ எடுத்து உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. தினம் நைட்டு ஒரு தடவை பார்த்துட்டு படுத்துக்கோங்க. அப்பா சாமி என் கூட இருன்னு சொன்னாலே அவர் உங்களோட இருந்துருவார். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை தாண்டியும் கொஞ்சம் முடியும்னு நினைக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் காவல் தெய்வங்களாக சொல்லக்கூடிய இந்த முனீஸ்வரன் வழிபாடு, இந்த முனியாண்டி வழிபாடு, கருப்பசாமி கோயிலுக்கு இந்த நிறமாலை சாத்துறது, இந்த மாதிரியான வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் மிக முக்கியமான விஷயம், கடன் க்ளோஸ் ஆக போகுது, இல்லாட்டி கடன் அடைய போகிறது, இல்லை புது கடன் கிடைக்க போகிறது. ஓகே, அப்போ என்ன பண்ணணும்? குபேரனை பிடிச்சிக்கணும். ஸோ குபேர வழிபாடு அப்படின்றது மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக அமையும். அது தீபாவளிக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து குபேர வழிபாடு பூஜையெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாற்றம் தரக்கூடிய, ஏற்றம் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். அப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த தடவை காவல் தெய்வ வழிபாடு பண்ண போகிறோம், குலதெய்வத்தை பிடிச்சிக்க போகிறோம். அப்புறம் நம்ம காசு வேணும்ல, அதனால குபேரனையும் சேர்த்து பிடிச்சிக்க போகிறோம். இந்த மூன்று வழிபாடையும் பண்ணக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த Guru Peyarchi இருக்கு. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய வருடமா இருக்கு. காரிய தடை நீங்கி உங்களுடைய கனவு நினைவாகி அந்த நினைவில், அந்த நிஜத்தில் நீங்கள் வந்து சந்தோஷமாக மிளரப் போகிறீர்கள். அதுதான் நடக்க போகுது. கவலையப்பட வேணாம். சூப்பரா இருக்கு இந்த Guru Peyarchi மிதுனராசிக்காரர்களுக்கு.